ரோகிணி விஜயாவுக்கு டீல தூக்க மாத்திரை போட்டு குடுக்குறாங்க. அவங்க முழிச்சிருந்தா தான் அண்ணாமலை காணாம போனதுக்கு ரோகிணி தான் காரணம்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க தூங்குனா தான் சரி அப்படின்ட்டு அவங்களுக்கு தூக்க மாத்திரை கலந்து குடுத்துடுறாங்க. இதனால அந்த டீ குடிச்ச கொஞ்ச நேரத்துல விஜயா தூக்கம் வர்ற மாதிரி அப்படியே சாஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கி விழுந்துடுறாங்க. இத பார்த்துட்டு மீனாவும், சுருதியும் பயந்து போயிடுறாங்க. அத்தை மாமாவ நினைச்சு மயக்கம் போட்டாங்களா? என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தைன்னு எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனா வந்து விஜயா எந்திரிக்கவே இல்ல. அந்த நேரத்துல முத்து வர்றாங்க. என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சுன்னு தெரியலங்க. இன்ன வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. இந்த ரோகிணி குடுத்தாங்க டீ, அத குடிச்சாங்க. குடிச்சிட்டு அம்மா இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்னாச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனேவும் ஏய் பார்லர் அம்மா, எங்க அம்மா குடிக்கிற டீல நீ ஏதாவது கலந்து குடுத்துருக்கியா? அதனால தான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சா? என்ன பார்லர் அம்மா பண்ண? எங்க அம்மா குடிக்கிற டீல நீயும் உன் புருஷனும் சேர்த்து எங்க அப்பாவ வீட்ட விட்டு அனுப்பிட்டீங்க. இப்ப எங்க அம்மாவையும் ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ரோகிணிய திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முத்து, நான் ஒண்ணும் கலந்துலாம் குடுக்கல முத்து. வெறும் டீ தான் குடுத்தேன் ஆன்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத கேட்டு பார்லர் அம்மா நீ நடிக்காத, நீ ஏதோ பண்ணியிருக்க எங்க அம்மாவ. இப்பவே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன் எங்க அம்மாவ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூட்டு போறாங்க. மனோஜ் இருந்துட்டு ரோகிணிய பார்த்துட்டு, ரோகிணி எங்க அம்மாவுக்கு என்னத்த கலந்து குடுத்த? நீ வந்ததுலேருந்து எங்க வீட்ல பிரச்சனையா தான் வந்துட்டு இருக்கு. நீ முதல்ல இந்த வீட்ட விட்டு கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் செம கோவமா பேசுறாங்க. என்ன மனோஜ் பேசுற? நான் ஆன்ட்டிக்கு எதுவும் கலந்து குடுக்கல அப்படின்ட்டு ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.